March 16. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. வசன பயிற்சி. இன்றைய வேத பகுதி 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் வசனங்கள் 1 முதல் 9 வரை மற்றும் 14 முதல் 17 வரை. மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வருமென்று அறிவாயாக. எப்படியெனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தையுள்ளவர்களாயும் தூஷிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றி அறியாதவர்களாயும் பரிசுத்தமில்லாதவர்களாயும் சுபாவ அன்பில்லாதவர்களாயும் இணங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும் இச்சையடக்கமில்லாதவர்களாயும் கொடுமையுள்ளவர்களாயும் நல்லோரை பகைக்கிறவர்களாயும் துரோகிகளாயும் துணிகரமுள்ளவர்களாயும் இருமாப்புள்ளவர்களாயும் தேவ பிரியராயிராமல் சுகபோக பிரியராயும் தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாயும் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை நீ விட்டு விலகு. பாவங்களால் நிறைந்து பற்பல இச்சைகளால் இழுப்புண்டு எப்போதும் கற்றாலும் ஒருபோதும் சத்தியத்தை அறிந்து உணராதவர்களாயிருக்கிற பெண் பிள்ளைகளுடைய வீடுகளில் இப்படிப்பட்டவர்கள் நுழைந்து அவர்களை வசப்படுத்திக் கொள்ளுகிறார்கள். யன்னேயும் யம்ப்ரேயும் மோசேக்கு எதிர்த்து நின்றது போல இவர்களும் சத்தியத்துக்கு எதிர்த்து நிற்கிறார்கள். இவர்கள் துர்ப்புத்தியுள்ள மனுஷர்கள், விசுவாச விஷயத்தில் பரீட்சைக்கு நில்லாதவர்கள். ஆனாலும் இவர்கள் அதிகமாய் பலப்படுவதில்லை. அவ்விருவருடைய மதிகேடு எல்லாருக்கும் வெளிப்பட்டது போல இவர்களுடைய மதிகேடும் வெளிப்படும். வசனம் 14. நீ கற்று நிச்சயித்துக் கொண்டவைகளில் நிலைத்திரு. அவைகளை இன்னாரிடத்தில் கற்றாய் என்று நீ அறிந்திருக்கிறதுமல்லாமல் கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே உன்னை ரட்சிப்புக்கேற்ற ஞானமுள்ளவனாக்கத்தக்க பரிசுத்த வேத எழுத்துக்களை நீ சிறுவயது முதல் அறிந்தவனென்றும் உனக்கு தெரியும். வேத வாக்கியங்களெல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனமுள்ளவைகளாயிருக்கிறது.
குறிப்பு வசனம்: அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனமுள்ளவைகளாயிருக்கிறது. 2 தீமோத்தேயு 3:17. 1800களின் பிற்பகுதியில் வெவ்வேறு இடங்களில் உள்ள மக்கள் ஒரே நேரத்தில் ஒரே மாதிரியான ஊழியத்திற்கான யுக்திகளை உருவாக்கினர். முதலாவது 1877 கனடாவின் மான்ட்ரீலில், பின்னர் 1898 நியூயார்க் நகரில் மற்றொரு கருப்பொருளில் யுக்திகள் அறிமுகப்படுத்தப்பட்டது. 1922 வாக்கில் வட அமெரிக்காவில் ஒவ்வொரு கோடை காலத்திலும் இது போன்ற சுமார் 5000 நிகழ்ச்சிகள் செயல்பாட்டில் இருந்தது. இவ்வாறுதான் கோடை விடுமுறை வேதாகம பள்ளியின் ஆரம்பகால வரலாறு தொடங்கியது. வாலிபர்களும் வேதாகமத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல்தான் அந்த VBS முன்னோடிகளின் பேரார்வத்தை தூண்டியது. பவுல் தனது இளம் சீடரான தீமோத்தேயு மீது இதே போன்ற ஆர்வத்தை கொண்டிருந்தார். வேத வாக்கியங்களெல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. நாம் எந்த நற்கிரியையும் செய்ய பிரயோஜனமுள்ளவைகளாய் இருக்கிறது என்று எழுதினார். இது ஏதோ வேதத்தை படிப்பது உனக்கு நல்லது என்பது போன்ற மேலோட்டமான ஆலோசனை அல்ல. பவுல் ஒருபோதும் சத்தியத்தை அறிந்து உணராதவர்களாய் இருக்கிற கள்ள போதகர்கள் எழும்பும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வருமென்று கடுமையாய் எச்சரித்தார். வேதாகமத்தின் மூலம் நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்வது இன்றியமையாதது. ஏனென்றால் கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே நம்மை ரட்சிப்புக்கேற்ற ஞானமுள்ளவர்களாக்குகிறது. வேதத்தை படிப்பது குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, அது பெரியவர்களுக்கும் தான். அது கோடை காலத்திற்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளுக்கும் ஏற்றது. பரிசுத்த வேத எழுத்துக்களை நீ சிறுவயது முதல் அறிந்தவனென்று பவுல் தீமோத்தேயுக்கு எழுதினார். இதனால் நாமும் சிறுவயது துவங்கியே வேதம் கற்க வேண்டும் என்றல்ல, வாழ்க்கையின் எந்த கட்டத்தில் இருந்தாலும் வேத ஞானம் நம்மை இயேசுவோடு இணைக்கிறது. இது நம் அனைவருக்குமான தேவனின் VBS பாடம். உங்களுக்கு பிடித்த வேத வசனங்கள் யாவை? அவைகள் எப்படி கிறிஸ்துவை உங்களுக்கு சுட்டிக்காட்டுகின்றன? அன்புள்ள தேவனே, பரிசுத்த வேதாகமத்திற்காய் உமக்கு நன்றி. அது இயேசுவைப் பற்றி அறிய எனக்கு உதவுவதற்காக உமக்கு நன்றி.